Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆடிப்பூரம் ஸ்பெஷல் ரெசிபியான அக்கார வடிசல். ஸ்ரீரங்கத்து பெருமாள் கோவில் பிரசாதமான இந்த அக்கார வடிசல் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் நீங்கள் எந்த கப்பால் அரிசியை அளந்து எடுக்க போகிறீங்களோ அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பாசிப்பருப்பை லேசாக வறுத்து விட்டுக்கங்க. பாசிப்பருப்பு லேசாக வறுபட்டு வாசனை வரணும், அது வரைக்கும் இதை நாம் வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்போட நிறம் மாறக்கூடாது, லேசாக வறுபட்டு வாசனை வந்தாலே போதும். பாசிப்பருப்பு வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்காங்க. அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பேனோட சூட்டுலேயே லேசாக கலந்து விட்டுக்கங்க. நாம் இதில் நிறைய பால் சேர்த்து செய்ய போகிறோம் அப்படின்றதுனால கொஞ்சமாக அரிசி எடுத்தாலே நமக்கு நிறைய அக்கார வடிசல் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக சின்ன கப்பாக பார்த்து அளந்து எடுத்துக்கங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அரிசி பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் நாலரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். அக்கார வடிசலுக்கு அரிசியும் பருப்பையும் பாலில் தான் வேக வைப்பாங்க. உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பாதி அளவுக்கு தண்ணி பாதி அளவுக்கு பால் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம பால் சேர்த்து வேக வைக்கிறதுனால குக்கர்லேருந்து ப்ரெஷர் வெளியே வரும்போது அதில் பால் அதிகமாக வெளியே வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன சில்வர் ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது நமக்கு பால் அதிகமாக வெளியே வராது. இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஆறு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நாம் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ வெல்லத்தையும் தண்ணியையும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும், எந்த விதமான பாகு பதமும் தேவையில்லை. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை தண்ணியை நல்லா ஆற விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு விசிலுக்கு அப்புறம் ஸ்டீம் இறங்கினதுக்கு அப்புறமா திறந்து பார்த்தீங்கன்னா சாதம் நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ இதை லேசாக கரண்டியாலேயே லேசாக அழுத்தி விட்டு மசிச்சு விட்டுக்கங்க. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு அகலமான பேனில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கங்க. பால் பார்த்திங்கன்னா காய்ச்சின பால், காய்ச்சாத பால், எந்த பால் வேணால் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாலில் நாம் வேக வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க.
கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த சாதம் பால் எல்லாமே நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி கொதிக்க விடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கங்க. பாலோட குங்குமப்பூவும் சேர்ந்து ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பால் கொஞ்சம் நல்லா குறைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் நாம் இதை வேக வச்சுக்கலாம். வேகும்போது வெளியே தெறிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு மூடி போட்டு வேக விடுங்க. இடையில இடையில திறந்து கலந்து விட்டுக்கங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா பால் சாதம் எல்லாமே சேர்ந்து ஓரளவுக்கு சுருங்கி வந்திருக்கும். இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம் நாம் கரைச்சி வச்ச வெல்லத்தை நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கங்க. தேவைப்பட்டால் வடிகட்டி சேர்த்துக்கங்க. வெல்லத்தை கண்டிப்பாக ஆற வச்சு சேர்த்துக்கங்க. அப்போ தான் பால் திரிஞ்சு போகாமல் இருக்கும். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. எல்லாமே சேர்ந்து கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச ஏலக்காய் தூள் சேர்த்துக்கங்க. ஒரு கடுகளவுக்கு பச்சை கற்பூரம். அப்போ தான் நமக்கு கோவில் பிரசாதம் மாதிரியே இருக்கும், அதுக்காகத்தான். இது எல்லாமே நல்லா சேர்ந்து வரும்போது எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. அக்கார வடிசலுக்கு அரிசியோட அளவுக்கே நெய் சேர்க்கணும். ஆனால் நான் இன்றைக்கி கொஞ்சம் குறைவாக சேர்த்துருக்கேன். அது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. ஆனால் கண்டிப்பாக அரிசியோட அளவுக்கு பாதி அளவுக்காவது நெய் சேர்க்கணும். நெய்யோட சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. எல்லாமே சேர்ந்து வர மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். இது ஆறும்போது இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாகும். நெய்யும் பாலும் கலந்த அருமையான அக்கார வடிசல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவிலில் பிரசித்தம் பெற்ற இந்த அக்கார வடிசலை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.